இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி இருபத்தி ஆறு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாவே ஈரானுடைய அதிபர் மாயமானது. அதை தொடர்ந்து வந்து நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கு. முதல்ல அங்க என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுடைய அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரான அப்துல்லா அவர்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அஜர்பைஜானுக்கு வந்து ஈரான்ல இருந்து போயிருக்காங்க. அஜர்பைஜான்ல ஒரு ஃபங்க்ஷன் எதுக்காகன்னு பார்க்கும்போது அஜர்பைஜானும் ஈரானும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு டேம் கட்டுறாங்க. ஹைட்ராலிக் பவர் ஸ்டேஷன் தான் அது. அதாவது நீர் மின் நிலையத்தை ஓபன் பண்றாங்க, விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீரை வந்து பெற்றுக் கொடுப்பதற்காக அப்படி ஒரு டேம் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் பார்த்தா அஜர்பைஜானும் ஈரானும் சேர்ந்து செய்யறாங்க. ஈரான் தான் அதிகமான பணம் வந்து அதுல போடுறாங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், இலங்கையில ரீசெண்டா வந்து என்ன பண்ணாங்க, இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்துட்டு போனாங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து ஒரு ஓப்பனிங் செரமனிக்காகத்தான் வந்து அவரு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்காரு. மூணு ஹெலிகாப்டர்ல அவங்க வந்திருக்காங்க. போகும்போது மூணு ஹெலிகாப்டர்ல போனாங்க, திரும்பி வரும்போது மூணு ஹெலிகாப்டர்ல ரிட்டர்ன் வராங்க. நிறைய வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அங்க வந்து என்ன பண்றாங்க, அஜர்பைஜானுடைய முக்கியமான அதிகாரிகளை எல்லாம் வந்து சந்திக்கிறாங்க, கை குலுக்குறாங்க, அங்கிருந்து விடை பெறாங்க. அந்த மாதிரியான வீடியோ காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே வந்து சுமூகமா போயிட்டு இருக்குங்கிற மாதிரி. இப்ப இவங்க ரிட்டர்ன் வரும்போது என்ன ஆயிருக்குன்னா, ஆரம்பத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரான் தரப்புல இருந்து வந்து கம்யூனிகேட் பண்ணி இப்ப எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி வந்துட்டு இருக்கீங்க, சேஃபான்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு வீடியோவை காமிச்சிருக்காங்க. அதுல வந்து இப்ராஹிம் ரைசி அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஜன்னல் எல்லாம் பார்த்தா பனிமூட்டமாக இருக்கு. அந்த ஏரியாவே பாத்தீங்கன்னா அந்த அஜர்பைஜான்லாம் வந்து கடுமையான பனி இருக்கக்கூடிய ஏரியாவாக இருக்கும். அதனாலதான் அங்க அடிக்கடி வந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி பிளைட்லாம் வந்து கிளாஷ் ஆகுறது, சிக்னல்லாம் லாஸ்ட் ஆகி ஓட்டவே முடியாத மாதிரியான நிலைமை வரதெல்லாம் நடக்கும். அதனால இவங்க வந்து அப்பப்ப கம்யூனிகேட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஆரம்பத்துல ஹெலிகாப்டர் கிளம்புனப்ப வந்து அவர்கள் வெளியே வந்த போட்டோலாம் இருந்துட்டு இருக்காங்க, அவங்க சேஃபா உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா பனி ரொம்பவே படர்ந்திருக்கு. அந்த சமயத்துலதான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சிக்னல் லாஸ் ஆயிடுச்சு, அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அதை பத்தி ஃபர்ஸ்ட் வந்து ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, அது வந்து கடுமையான பனிமூட்டம் இருந்துச்சு, அந்த பனிமூட்டத்தின் காரணமாகத்தான் வந்து சிக்னல் லாஸ் ஆயிருக்கோ தவிர எங்களால அவங்கள ஃபைன் பண்ண முடியல, மற்றபடி வேற எந்த இஷ்யூ இருக்காது, அவங்க சேஃபா எங்கேயாவது லேண்ட் ஆயிருப்பாங்க, பனியில வந்து அவங்களால ஹெலிகாப்டரை ஓட்ட முடியல அப்படிங்கிறாங்க. கூட வந்து இவர்கள் கூட இமாம் அப்படிங்கிறவங்களும் பயணிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜர்பைஜானுடைய மினிஸ்டரும் வந்து பயணிச்சிருக்காங்க. மொத்தமா ஒரு நாலு பேர். யாரு, இப்ராஹிம் ரைசி அவர்கள், அவர் கூட வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறம் வந்து இந்த பக்கம் இரண்டு பேர், மொத்தமா நான்கு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் செய்திகள்லாம் எப்படி வந்துட்டு இருக்குன்னு பார்த்தா விபத்து ஏற்பட்டிருக்குது, அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் வந்து ஈரான் சொன்னாங்க, நீங்க அப்படிலாம் நினைக்க தேவையில்ல, அவங்க வந்து சேஃபா எங்கேயோ லேண்ட் ஆயிருக்காங்க, அதனால நாங்க தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு பொய்யான வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உடனே நாங்க என்ன பண்ணிருக்கோம், ராணுவ குழுவை வந்து களமிறக்கி இருக்கோம். எங்கிருந்துன்னா அஜர்பைஜான்ல இருந்தும் ராணுவ குழு களமிறங்கி இருக்கு, அதே மாதிரி ஈரான்ல இருந்தும் ராணுவ குழு களமிறங்கி இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ராணுவ குழுக்கள் வந்து களமிறங்கி அவங்க தேடிக்கொண்டிருக்காங்க. கடைசியா எந்த இடத்துல சிக்னல் லாஸ் பண்ணாங்களோ அந்த இடத்துல வந்து போய் தேட போயிருக்காங்க. தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு.
அதுலயும் வந்து இப்ராஹிம் ரைசி அவர்கள் பார்த்தா ஈரான்ல வகிக்காத பதவிகளே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா முக்கியமான பதவிகளிலும் இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் ஈரானுடைய பல்வேறு பதவிகள்ல உயர் பதவிகள்ல இவர் வந்து இருந்து வந்திருக்காரு. எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த அஜர்பைஜான் அப்படிங்கிறது ஈரானுக்கு ஒன்றும் நட்புறவோடு இருக்கக்கூடிய நாடு இல்ல, அவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நாடு. ஈரானை பொறுத்தளவுக்கு யார் உங்களுடைய எதிரின்னு கேட்டா அஜர்பைஜானை சொல்லக்கூடிய அளவுக்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. காரணம் என்னன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய மொசாட்டுடைய தலைமையகம் அங்க இருக்குது. இஸ்ரேலுடைய மொசாட்டுக்கு வந்து பார்த்தா அஜர்பைஜான் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரியான நாடு. அவங்களுடைய பன்னாட்டை செலுத்தி கொண்டிருப்பாங்க அஜர்பைஜான்ல. அங்க வச்சுதான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஈரானை தாக்கி கொண்டிருந்தாங்க அஜர்பைஜான்ல இருந்து. அதனால வந்து ஈரானை பொறுத்தளவுக்கு அஜர்பைஜான் அப்படிங்கிற ஒரு எனிமி மாதிரி தான் அவங்களுக்குள்ள ஒரு சங்கட்டங்கள்லாம் இருந்துட்டே இருக்கும். எப்படி வந்து சவுதிக்கும் வந்து ஈரானுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு இதெல்லாம் கிடையாதோ, அதே மாதிரி ஏமனுக்கும் சவுதிக்கெல்லாம் ஒரு நல்ல உறவெல்லாம் கிடையாதோ, அந்த மாதிரிதான் வந்து அஜர்பைஜானுக்கும் ஈரானுக்கும் நல்ல உறவு கிடையாது. ஆனா இப்போ ரெண்டு வருஷமா ஈரான் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இல்ல நம்ம வந்து சவுதி கூட இந்த மாதிரியான நாடு கூட எல்லாம் வந்து என்ன பண்ணிக்கூடாது, வம்பு வச்சுக்கூடாது, எதிரிகளை அதிகமாக ஆக்கி கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு முக்கியமா இதுல பின்னாடி வந்து ரஷ்யா சைனாலாம் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக முஸ்லீம் நாடுகளை வந்து அவர்கள் ஆக்கி கொள்ளும் போது நாம முஸ்லீம் நாடாவே இருந்துட்டு நாம அவர்களை புறக்கணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் வந்து என்ன பண்ணாங்க, ஏமன்ட்ட வந்து கொஞ்சம் பேசி ஹவுதிஸ்டெல்லாம் இனி நீங்க வந்து வந்து சவுதியை வந்து தாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணி கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தப்ப ஓகே ஈரானுக்கும் சவுதிக்கும் அதே மாதிரி ஏமனுக்கும் சவுதிக்கும்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சுமூகமா போச்சு. இந்த காசாவுடைய போர்ல நம்ம பார்த்திருப்போம் எந்த அளவுக்கு வந்து சவுதி வந்து கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இந்த தாக்குதல்லாம் நடத்தும் போது எங்களை நீங்க விட்டா போதுங்கிற மாதிரி இருந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஈரானையும் ஏமனையும் எதிர்த்து எதுவும் செய்யாம சவுதி இருக்கிறாங்கன்னா அது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப். இருந்தாலும் ரொம்ப பிடிச்சிருப்பாங்களா, பிடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா வந்து என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாமையாவது சரி இல்லாட்டினா தாக்குதல் வந்துருமேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள போயிருவாங்க. அதே வேலையை என்ன பண்றாங்கன்னா நம்ம அஜர்பைஜான்லயும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஈரான் முடிவு பண்ணி தான் என்ன பண்றாங்க, அஜர்பைஜானோட இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஈடுபடுறாங்க. இப்ப அங்க நடந்திருக்குது அப்படிங்கும் போது இது ரொம்பவே ஒரு உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஆல்ரெடி நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் இல்ல, சும்மா சேர்ந்து வச்சிருக்காங்க ஒரு ரெண்டு வருஷமா வந்து நம்ம ஏன் வந்து பகையை வளர்த்துக்க கூடாது அப்படிங்கறதுக்காக சேர்ந்திருக்காங்களோ தவிர வெளிப்படையாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு உள்ளக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குமா, நல்ல எண்ணம் இருக்குமா, சான்ஸை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அதனால வந்து அஜர்பைஜான் வந்து அதனாலதான் வந்து அஜர்பைஜான்ல இது நடந்திருக்குதே அப்படிங்கும் போது நிறைய கோணத்துல யோசிக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளைட்டு காணா போனாலும் வரக்கூடிய யூகங்கள் தான். இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை, இதை மொசாட் தான் பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை, அஜர்பைஜானுக்கும் இதுல தொடர்பு இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுலாம் வந்து யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் இப்படிலாம் ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல் எல்லாம் வந்து பரப்பப்படுது. அதுலயே மிக முக்கியமாக ஈரான் தரப்புல நேற்று நைட்டு முழுவதா என்ன செய்தி சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வந்து அவர்களுக்காக ப்ரே பண்ணுங்க, துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பள்ளிவாசல்ல எல்லாம் பார்த்தா மக்கள் வந்து கையேந்து நின்று வந்து துவா செய்யக்கூடிய காட்சிகள்லாம் கையோட வெளியாகி கொண்டே இருந்துச்சு. நீங்க எதுவும் நடந்திருக்காது அவருக்குன்னு சொல்லிட்டு நம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஒரு எழுபது பெர்சன்டேஜ் அளவுக்கு ஃபர்ஸ்ட் கட்டமா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒன்னும் ஆயிருக்காது அப்படிங்கறதான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவர்களுடைய ஊடகங்களே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஈரான் தரப்புலேயே ஒண்ணு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் கிளாஷ் ஆயிருக்கும், இவங்க வந்து அந்த பனிமூட்டத்துல எப்படி தலையிறக்க முடியும், அதுக்கு ஒருவேளை வந்து மொசாட் தான் காரணமோ அப்படிங்கிற மாதிரியான தகவல் விஷயம் நடந்த உடனே என்ன ஆயிடுச்சு, வெளியாகி கொண்டே இருந்துச்சு. ஆனாலும் நாம வந்து இறைவனை வேண்டிக் கொள்ளணும். இவர்கள் எவ்வளவு முக்கியமான ஆளா இருக்காங்க காசாவுடைய போர்ல நமக்கு தெரியும். இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஆள், சந்தேகத்துக்கே இடமில்லை. அவர்களுடைய தலைமையில தான் வந்து ஹவுதிக்கள் ஆகட்டும், ஹிஸ்புல்லாவாகட்டும், இன்னும் சொல்லப்போனா யாரெல்லாம் இந்த போர்ல வந்து கலந்துக்கிறாங்களோ தாக்குதல் செய்யறாங்களோ அவர்கள்லாம் வந்து பார்த்தா இவர்களுடைய தலைமையில தான் கலந்துக்கிறாங்க. ரொம்பவே ஒரு நல்ல லீடராகவும் இருந்திருக்காரு அப்படிங்கக்கூடியதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருந்து கொண்டிருக்குது. இதை பற்றி ஹமாஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, ஹமாஸ் ஆகட்டும் அங்க இருக்கக்கூடிய மத்த மத்த பிரிகேட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அவர்களுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா மீண்டு வரணும்னு சொல்லி நாங்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஒரு கவலையில தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. மீட்பு பணி போனாங்களே, அதுல வந்து நாற்பத்தி ஆறு குழுவுல வந்து நாலு குழுக்கள் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க, சம்பந்தப்பட்ட இடத்தை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அதுல கூட வந்து ரைசி இருக்கக்கூடிய அந்த இடத்தை, அந்த ஹெலிகாப்டர் இருக்கக்கூடிய இடத்தை வந்து ரீச் பண்ணிட்டாங்களான்னு கேட்டா எந்த ஒரு தகவலும் வரல. ஈரானுடைய உத்தியோகபூர்வமான செய்தின்னு பார்த்தாவே பிரஸ் டிவியா தான் இருந்துட்டு இருக்கு. அவங்க வந்து பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டே இருக்கிறாங்க, அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க ரொம்பவே சேஃபான நியூஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. எந்த ஒரு தவறான விஷயங்களையும் போடல. அவங்க சொல்றது எல்லாமே கிளைமேட் காரணமா தான் இது நடந்திருக்குது அப்படின்னு வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையுமே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சந்தேகம் இல்லாம இல்லை, ஏன்னா அஜர்பைஜானுக்கு போயிருக்காங்க, இஸ்ரேலுடைய நட்பு நாடாச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கேள்வியும் எழுந்து கொண்டுதான் இருக்கு. நம்ம பொறுத்திருப்போம். இந்த நியூஸ்ல நைட்டு பார்த்தேன், நானும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது வெயிட் பண்ணலாம், என்ன வந்து அப்டேட் கிடைக்குது, சீக்கிரமா கிடைச்சிரும்ல அப்படின்னு பார்த்தேன். நைட்டு பன்னெண்டு மணி வரையுமே எதுவுமே கிடைக்கல. இப்ப நான் பன்னெண்டு மணிக்கு தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அநேகமாக காலையில தான் பார்ப்பீங்க, பன்னெண்டு மணிக்கு மேல வீடியோ ரிலீஸ் பண்ண முடியாது. நைட்டு பன்னெண்டு மணி வரையும் எந்த ஒரு முடிவும் இன்னும் தெரியல, தேடிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனாலும் ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. பனிமூட்டத்துல வந்து தரையிறக்கி இருக்கிறது வந்து ரொம்ப சிரமமா இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து வந்து அந்த பதவிக்கு யார் வருவாங்க அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் வந்து ஈரானுடைய சேனல் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து முன்கூட்டியாக சில விஷயங்கள்லாம் செய்வாங்க, அந்த மாதிரி செய்யறாங்களோ தவிர மத்தபடி வந்து இதை வைத்து உறுதிப்படுத்திட முடியாது. அத்தனை ராணுவ குழுவும் களமிறங்கி தேடிக்கொண்டிருக்காங்க. நம்ம நல்லதையே நம்புவோம், நல்லதே நடக்கட்டும். நம்ம இது பத்தியான தெளிவான செய்தி வந்துடும், நம்ம அடுத்த அப்டேட்ல போடுவோம். தொடர்ந்து அவர்களுக்காக வந்து பிரார்த்தனை செய்யுங்க. காசா போர் இந்த அளவுக்கு இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. இதனால காசா போர் கொஞ்சம் கூட வந்து டிஸ்டர்ப் ஆகாம அஃபெக்ட் ஆகாம இருக்கணும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.